ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேங்க. மீண்டும் ஒரு நல்ல பதில் உங்கள் அனைவரும் சந்திப்பில் மகிழ்ச்சி. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போய் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓவில் சேல்ஸ் டீமில் கூப்பன் பர்ச்சேஸ் ஆப்ஷன் இருக்குங்க. அது வந்து கொஞ்சம் நாளாக டிசேபிள் இருக்கும். போன வாரமே சார் சொல்லியிருப்பார், யாரும் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு. சில நண்பர்கள் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதுக்குண்டான ரிப்ளையும் வந்து உங்கள் SBI ID open பண்ணி பார்த்தீங்கன்னா கூப்பன் பர்ச்சேஸ்னு ஒரு ஆப்ஷன் கீழே காட்டியிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் வந்து சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ண சொல்லி இன்றைக்கி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இனிமேல் வந்து சேல்ஸ் டீமில் அந்த கூப்பன் பர்ச்சேஸ் ஆப்ஷனை வந்துட்டு டிசேபிள் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. டிசேபிள் மீன்ஸ் என்னென்னா, இனிமேல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டை வந்துட்டு சேல் பண்ண முடியாது, வேறு விதமாக யூஸ் பண்ணிக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நண்பர்கள் வந்துட்டு யார் யார் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்குறீங்களோ அவங்கள சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிருங்க. அது எப்போன்னா வர்ற வெள்ளி, சனி, ஞாயிறு, மேக்ஸிமம் 3 டேஸ் தான், சரிங்களா? இது வந்து இதை விட பெஸ்ட் என்னென்னா வெள்ளி சனிக்குள்ளே பண்ணி முடிக்கிறது ரொம்ப பெட்டருங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு அவங்க கன்ஃபர்மேஷன் கொடுத்து இந்த பர்ச்சேஸ் பண்ண கூப்பன் அமௌண்ட்டை வந்துட்டு அவங்க சேல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் டீமுக்குள்ளே வைக்க முடியும். நீங்கள் வந்துட்டு இப்போ ரெக்வஸ்ட் கொடுத்துட்டு 4 நாள் கழித்து பண்ணிவிட்டு எனக்கு இந்த ஆப்ஷன் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அதுக்குண்டான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதை உறுதியாக சொல்லிட்டாங்க. அதனால் கூப்பன் பர்ச்சேஸ் ரெக்வஸ்ட் கொடுத்த நண்பர்கள் அனைவரும் சீக்கிரம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நான் இது இந்த ஆடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேங்க. வாங்க நண்பர்களே, அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்துருவோம். அடுத்த அப்டேட் கூப்பன் பர்ச்சேஸ் பண்ண நபர்களுக்காங்க. நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இன்னும் ரிப்ளை மெயில் வரலன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் அப்லோட் பண்ணும்போது 7 நாட்குள்ள உங்களுக்கு வந்து மெயிலில் வரும்னு சொல்லி கன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அது இன்னும் வரல. நிறைய பேர்த்துக்கு இன்னும் வராமல் இருக்குங்க. அது எப்போ வரும்னு சொல்லி அடுத்த வாரத்தில் கன்ஃபார்மாக சொல்லிடுவாங்க. ஏன்னா இந்த வர்ற சண்டே மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே வந்து பர்ச்சேஸ் நம்பர்களுக்கு சேர்த்து மெயில் பண்ணுறா சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு மாதம் ஆச்சு, எனக்கு என்ன கன்ஃபர்மேஷன் வரலன்னு சொல்லி நினைக்கிற நண்பர்களுக்கும் சேர்த்து தாங்க சீக்கிரமான சேல்ஸ் பண்ண ஆப்ஷன் வந்து அதில் கொடுத்துருவாங்க. இந்த 1 மந்த் லேட்டானதுக்கு சேர்த்து ப்ராஃபிட் வர்ற மாதிரி சார் வந்து பண்ணி கொடுக்குன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் நண்பர்கள் அனைவரும் காத்திருப்போம். நானும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேங்க. நானும் அந்த மெசேஜுக்காக காத்திருக்கிறேன். உங்களோட சேர்ந்து நானும் காத்திருப்பேன் நண்பர்களே. கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு மெயில் வரலன்னு யாருக்கும் சங்கடப்பட வேண்டாம். அதுக்குண்டான பெனிஃபிட்டோடு சார் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க. இதுதான் முக்கியமான அப்டேட்டுங்க. அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்துடலாங்க. விட்ரால் அப்டேட் என்னென்னா, லாஸ்ட்டு ஒரு 3-2 டேஸாக வந்துட்டுங்க மந்த் எண்டு வந்ததுனால பெருசாக ட்ரான்சாக்ஷன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பேங்க்லேருந்து இன்சூரன்ஸ் கொடுத்துருக்காங்க நம்ம. அதனால் வந்து மேக்ஸிமம் யாருக்கும் பேமெண்ட் போடலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் திருப்பி கண்டினியூ பண்ணுறது வந்துட்டுங்க வர்ற மண்டேலேருந்து திங்கக்கிழமையிலேருந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ அதில் எல்லாத்துக்கும் பேமெண்ட் ரெகுலராக போக ஆரம்பிக்கும். சரி நண்பர்களே, இதான் வந்து இருக்கிற அப்டேட்டுங்க. ஏற்கனவே ரீஃபண்ட் கொடுத்தவங்களுக்கு என்னென்னா பிப்ரவரி 2 சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்ப்போம். இதான் நண்பர்களே வித்ட்ரால் பண்ண அப்டேட். அடுத்த அப்டேட் என்னென்னு பார்த்தலாங்க. புதிய விதிகள் என்னென்ன புது ரூல் வரப்போகுது? இனிமேல் வந்து கூப்பன் பர்ச்சேஸ் பண்ணுனா அதை சேல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. டிஸ்கஷன் தான் போயிட்டுருக்கு. அதில் ஒரு பார்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன், சரிங்களா?
இது நாள் வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ண நபர்களுக்கு மட்டும்தான் மேக்ஸிமம் சாட்டர்டே ஆர் சண்டே வந்து லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க. ரெக்வஸ்ட் கொடுத்த நபர்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சான்ஸ் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சரிங்களா? இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணவங்க இந்த 2 நாள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டுங்க அதை சேல் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. இனிமேல் வர்ற நண்பர்களுக்கு வந்துட்டுங்க சேல்ஸ் பண்ணுற ஆப்ஷன் இருக்காதுன்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வந்துட்டுங்க இனிமேல் வர்ற கொண்டு வர போகிற புது ரூலில் சேல்ஸ் டீமிலிருந்து ஆள்கள் வந்துட்டு சேர்ந்துருக்கிற உறுப்பினர்களும் சரிங்க, அவங்க வந்துட்டு ப்ரொமோஷன் டீம் போகிறக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, புதுசு புதுசாக ரூல்ஸ் நிறையா கொண்டு வர்றதுக்கான டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. காரணம் என்னென்னா நம்ம நண்பர்களாக எல்லோரும் காரணம். இதே மாதிரி தப்பாக தான் ஒர்க் பண்ணுறதுனால கிளைண்ட்டுக்கு வந்துட்டு சரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு புது ரூல் கொண்டு வர போகிறாங்க. இதுதான் வந்திருக்கிற அப்டேட்டுங்க. இதுக்கு மேலே கிளியராக வேணுங்கிற டீட்டெயில்ஸ் வந்துட்டுங்க சண்டே ஆர் மண்டே வந்து அதை சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. சொல்லும்போது நான் அந்த வீடியோவில் பதிவிடுறேன் நண்பர்களே. நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் கைகோர்த்து ஒன்றிணைவோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி.